இருக்கும்போது நல்லா பார்த்துக்கோ, அவங்கள பத்திரமா பார்த்துக்கோ. செத்த பிறகு பார்த்துருக்கீங்களா? நிறைய குடும்பம் பார்த்துருக்கீங்களா? அம்மாவை இருக்கிற வரைக்கும் வீட்டுல போய் பார்க்க மாட்டாங்க, முதியோர் இல்லத்துல போய் பார்க்க மாட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. அவங்கள எரிஞ்சு இறந்த பிறகு எல்லா சடங்கும் பண்ணுவாங்க. போட்டோவை பெருசா மாட்டி அவங்க முன்னாடி சிப்ஸ் வைக்கிறது, எங்க அம்மா காரம் பிடிக்கும், எங்க அம்மாவுக்கு ஸ்வீட்டு பிடிக்கும், அவ்வளவு படுத்துவாங்க. ஏதாவது இது ஏற்குமா? தெளிவானவர்கள் என்ன பண்ணுவாங்க? அம்மா நீ உயிரோட இருக்கும்போது உன்னை ஜம்முன்னு பாத்துக்கிறேம்மா, அதுக்கப்புறம்லாம் அதெல்லாம் கிடையாது, இப்போ உன்னை நல்லா பாத்துக்கிறேன். இதைத்தான் சொல்லி கொடுக்கணும். செத்த பிறகு நீ எதுவும் செய்ய தேவையில்ல. அப்படி உனக்கு செய்யணும்னு தோணுதா நாலு பேர் கூப்பிட்டு சாப்பாடு போடு. துணி வச்சு கும்பிடுறோம், வச்சு கும்பிட்டு யார் கட்டிக்கிறது? மாமியாரையும் மரும.